நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு முயற்சி மட்டும் இருந்தால் பத்தாது சார், விடாமுயற்சி இருக்கணும். விடாமுயற்சி எந்த ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு இலக்கை நிர்ணயித்து விடாமுயற்சியுடன் போராடுகிறானோ நிச்சயம் வெற்றி அடைவார் சார். கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய மனிதர் அவர். அப்ப இந்த வெற்றி அடையணும்னாக்கா ஒரு ஜாதக கட்டத்துல மூன்றாம் இடம் சொல்றோம் இல்லையா, லக்னத்திலிருந்து என்னைக்குமே ராசியிலிருந்து எடுக்கவே கூடாது. நான் சொல்வது எல்லாமே லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் தான் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடம் பலம் பெற்று இருக்கணும் சார். அது மட்டும் இல்ல, ஒருத்தர் வந்து ஒரு தொழில் செய்யறாருனாக்கா மூன்றாம் இடம் பலம் பெற்று இருக்கணும் சார். ஒரு பிசினஸ் வியாபாரம் ஏதாவது பண்றாருனாக்கா மூன்றாம் இடம் பலம் பெற்று இருந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் சார். அது மட்டுமல்ல, அந்த மூன்றாம் இடமும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடம். திடீர் வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானம் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு இது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த எட்டாம் இடம் தான் சார். அது லக்னத்திற்கு வேண்டுமானால் எட்டாம் இடமா இருக்கலாம். ஆனால் அந்த பத்தாம் இடம் சொல்றோம் இல்லையா, கர்மஸ்தானம். நீங்கள் தொழில் செய்தீர்களே என்றால் அந்த தொழில் ஸ்தானத்திற்கு, அந்த பத்தாம் இடத்திற்கு, அந்த கர்ம ஸ்தானத்திற்கு பதினோராம் இடமா அந்த எட்டாம் இடம் விடும். லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது அந்த பத்தாம் இடத்திற்கு கர்ம ஸ்தானத்திற்கு லாபஸ்தானமா வரும் சார். அப்ப இந்த மூன்றாம் இடம் பாருங்க, பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடமா வரும். அப்ப ஆறாம் இடம்ன்றது என்னது? ஒரு எதிரியை சொல்லக்கூடிய ஸ்தானம் இல்லையா? அது எதிரியை ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் அந்த பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடம் லக்னத்திற்கு வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் சார். ஒருத்தர் வந்து தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் தான் அந்த மூன்றாம் இடம். பலம் பெற்று இருக்கணும். அந்த மூன்றாம் இடம் உங்க ஜாதக கட்டத்துல பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, அந்த பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் பலம் பெற்று இருக்கணும் சார் ஒரு ஜாதக கட்டத்துல. அப்படி பலம் பெற்று லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பத்தாம் இடத்திற்கு பதினோராம் இடமும் வலுப்பெற்றிருக்கணும் சார். அந்த எட்டாம் இடமும் பத்தாம் இடமும் குரு பார்வையில் இருந்துட்டா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர் சார். இவர்கள் தான் கோடி கோடியா சம்பாதிப்பார்கள் சார். ஒரு ஜாதக கட்டத்துல ராகு மட்டுமே அள்ளி கொடுக்குன்னு நினைக்காதீங்க சார். இப்படிப்பட்ட கிரக அமைவு, இப்படிப்பட்ட யோகங்கள் உங்க ஜாதகத்துல இருக்கா பாருங்க. இப்படிப்பட்ட அமர்வு இருந்தா கூட உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கோடி கோடியா கொடுக்கும் சார். இந்த அமைப்பு மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய ஜாதகத்துல கண்டிப்பா இருக்கும் சார். பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும். அந்த ஆறாம் இடம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் தொடர் முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஜாதகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இப்போ ஒருத்தருக்கு வந்து துலா லக்னம் வைங்க. துலா லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் துலா லக்னத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகராசினுடைய அதிபதி சந்திரன் அமர்வு பெற்று துலா லக்னத்துக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சந்திரன் அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. அதனை துலா ராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு அமர்வு பெற்று அந்த சந்திரனை பார்க்கிறார். அப்ப பத்தாம் வீட்டை சந்திரன் பார்த்துறாரா? அப்ப அந்த துலா ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய். அப்ப பத்தாம் இடத்துக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் அமர்வு பெற்று அந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்ப அந்த எட்டாம் வீட்டதிபதி இந்த குரு வந்து ஒன்பதாம் பார்வையா பார்த்துருவார் சார். இப்படிப்பட்ட அமைப்புல இருக்கணும் சார். இதுல பாருங்க, லக்னாதிபதியும் தன் வீட்டை தானே பார்க்கிறார் பாருங்க. லக்னாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டதிபதி வருவார். ஏழாம் வீட்டதிபதி செவ்வாயும் எட்டாம் வீட்டதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அந்த ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய லக்னாதிபதி தன் வீட்டை பார்க்கிறார் இல்லையா? லக்னத்தை பார்க்க அந்த சுக்கிரனை குரு அழகா பார்க்கிறாரு. குரு ஒன்பதாம் பார்வையார் பார்ப்பதனால் எட்டாம் இடம் வலுப்பெறுது சார். அப்ப இந்த ஸ்தானங்களில் பத்தாம் இடத்திற்கு பதினோராம் வீடு, பதினோராம் வீட்டில் பத்தாம் வீட்டிற்கு பதினோராம் வீடு அந்த ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாயும் அந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்க சொல்ல பாருங்க, இந்த எட்டாம் இடம் வலுப்பெற்று அந்த குரு பார்வையில் அமர்ந்துடுறாரா? அந்த மூன்றாம் வீட்டில் அந்த பத்தாம் வீட்டு அதிபதி அமர்ந்து மூன்றாம் வீட்டு அதிபதி குருவை அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பத்தாம் வீட்டு அதிபதியை பார்க்கும்போது மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் சார். இவர்கள் தான் கோடி கோடியாக அள்ளக்கூடியவர்கள். எதுல? தொழில் மூலமாக, பிசினஸ் மூலமாக, வியாபாரம் மூலமாக மிக பெரிய உன்னதமான சிறப்பான தன லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார். அப்ப பாருங்க, இவருக்கு லக்னாதிபதியும் பலம் பெற்று எட்டாம் வீட்டு அதிபதியும் சூட்சும ரூபத்தில் குரு பார்வையில் அமர்ந்து பத்தாம் வீட்டதிபதி மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஜெயஸ்தானத்தில் வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தில் அமர்வு பெற்று அதனை குரு பார்வை பெற்று எட்டாம் வீட்டதிபதியும் குரு பார்வை பெற்று லக்னாதிபதியும் லக்னத்தையே பார்வை பெற்று இருப்பதனால் இவர்கள் தொழில் மூலமாக வியாபாரம் மூலமாக சிறந்த தன லாபங்களையும் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு சார். இவர்களுக்கெல்லாம் அந்த பத்தாம் வீட்டு அதிபதி தசாக்காலம் வந்து கோடி கணக்குல கொட்டி கொடுக்கும் சார். அது மட்டும் இல்ல, குரு தசையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இந்த ஜாதகம் உங்க ஜாதகத்துல இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தாலும் எனக்கு ராகு மட்டும்தான் கோட்டீஸ்வரர் யோகத்தை கொடுக்குன்னு நினைக்காதீங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல உங்க ஜாதகத்தில் இருந்ததே என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு கோடி கோடியாக தொழில் மூலமாக கொட்டி கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்களுடைய மூன்றாம் வீட்டதிபதி வீர தீர பராக்கிரம ஜெய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டதிபதி பலம் பெற்று எட்டாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று சுபத்துவமாக ஆக்கப்பட்டு அந்த பத்தாம் இடம் அழகா குரு பார்வையில் அமர்ந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்வு பெற்றிருந்தால் நீங்களும் நிச்சயம் தொழில் ரீதியாக கோடி கோடியாக அள்ளி குவிப்பீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.